அதில் எளிமையாக உடனே உடனே இடம் வாங்கலாம் அப்படின்ற கா கிளாஸ் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எழுதிக்கங்க, பூமிதான நிலங்களை உடனே வாங்கலாம். பூமிதான நிலங்கள் ஒரு தனிப்பட்ட நபர்கிட்ட இருந்து விவசாயிகளுக்காக பயன்படுத்துவதற்கு ஒரு இடத்துல லேண்ட் பூலாச்சு, ஒரு இடத்துல வந்து சேர்ந்துச்சு, ஒரு நில வங்கி. பூமிதான நிலங்கள் என்பது நில வங்கி. அந்த காலத்து நிலச்சுவாழ்ந்தார்கள் நல்ல மனிதர்கள் எல்லாம் வினோபாவுக்கு அவர் பூமிதான இயக்கத்தை ஆரம்பித்ததற்கு பிறகு அவரிடம் கொண்டு போய் நிலங்களை கொடுத்தார்கள். நீ வச்சுக்கப்பா, நீங்க வச்சுக்கிட்டு நீங்க நிலமற்றவர்களுக்கு கொடுங்கன்ட்டு. ஆனால் இந்த நிலம் கண்டிப்பாக அப்சல்யூட்டா உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் அனுபவித்துக் கொள்ளலாம், நீங்கள் சர்வ சுதந்திரமாக அனுபவிக்க முடியாது. நீங்க அனுபவிச்சுட்டு நீங்க இப்போ ஒரு தொழில் முனைவோராக இருக்கின்றவர்கள், ஒரு கோழி பண்ணை வச்சு நான் தொழிலை பண்ணணும்னு நினைக்கிற ஆளு, சின்ன ஒரு கால் மினி டெய்ரி வைக்கணும்னு நினைக்கிற ஆளு, எனக்கு இடம் இருந்தால் நான் கொஞ்சம் சின்ன தோட்டம் போட்டு பண்ணுவேன், ஒரு காளான் போட்டு பண்ணுவேன் இப்படின்னு நினைக்கிற நபர்கள், இளைஞர்கள், இப்படி நினைக்கிற இளைஞர்கள், இளைஞிகள், சுய உதவி குழுக்கள், இவர்கள் உங்களுடைய கிராம கணக்கில் பூமிதான நிலங்கள் இருந்தால் அவை பாருங்கள், முதலில் அது யாரிடம் இருக்கிறது என்று பாருங்கள். அந்த பூமிதான நிலங்கள் பயனாளிகள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மொத்தம் இருபத்தி ஏழாயிரம் ஏக்கர் நிலங்கள் பூமிதான நிலங்களாக தமிழ்நாட்டிலே பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஏழாயிரம் ஏக்கரிலே இருபதாயிரம் நிலங்கள், இருபதாயிரம் ஏக்கர் நிலங்கள், இருபதாயிரம் ஏக்கர் நிலங்கள் தனிப்பட்ட பயனாளிகளுக்கு அன்றே வழங்கப்பட்டிருக்கிறது. ஏழாயிரம் ஏக்கர் நிலங்கள் இன்று வரை யாருக்கும் வழங்காமல் இருக்கிறது. இப்போ பூமிதான நிலங்கள்ல இருபத்தி ஏழாயிரம் ஏக்கர்ல என்ன நிலை நிலை என்றால், அன்று பயன்படுத்தப்பட்டிருக்கும் அல்லவா, அன்று பூமிதான நிலங்களை வாங்கி பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள் அல்லவா, அன்று அவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருந்திருப்பார்கள். இன்று அவர்களே கவுன்சிலர் ஆயிட்டாங்க, அவங்களே கலெக்டர் ஆயிட்டாங்க, அவங்களே பெரிய ஆள் ஆயிட்டாங்க, அவங்களே பெரிய நல்ல அரசு பணியாகி டீச்சர் ஆயிட்டாங்க, போயிட்டாங்க, வந்துட்டாங்கன்னா நேரடியாக உழவு, நேரடியாக அறுவடை, நேரடியாக உரமிடுதல், நேரடியாக களை வெட்டுதல், நேரடியாக குழி பறித்தல் போன்ற நேரடி விவசாயம் செய்யாமல் பண்ணையம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவர்கள் இருந்தார்கள் என்றால் நிச்சயம் அவர்களுக்கு அந்த நிலம் தேவையில்லை. எனவே அவற்றை நீங்கள் முதல்ல இந்த ஏழாயிரம் ஏக்கரை எடுத்து காலியாக இருக்குதா, ஆக்கிரமிப்பில் இருக்கான்னு பார்த்துட்டு உண்மையான குவாலிஃபைடு பயனாளிகள் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு மூன்று மாதங்களுக்குள்ள எங்களால் நில பூமிதான போர்டிலிருந்து நிலத்தை வாங்க முடியும். ஏழாயிரம் ஏக்கரில் ஏழாயிரம் ஏக்கரில் இருபத்தி ஏழாயிரம் ஏக்கரில் வழங்கப்படாத ஏழாயிரம் ஏக்கரில் நிலங்கள் இருந்தால், உங்கள் கிராமத்தில் அந்த நிலம் இருந்தால், அதுக்கு நீங்கள் குவாலிஃபைடான நபராக இருந்தால் மூன்று மாத அளவிலே உங்களுக்கு அந்த நிலத்தை உங்களுக்கு எங்களால் வந்து பூமிதான போர்டிலிருந்து இவர்கள் இவற்றை மூன்று ஆண்டுகளுக்கு அவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், அடுத்தடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நம்மால் நிச்சயமாக உங்களுக்கு வழிகாட்ட செய்ய முடியும் என்பதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதற்கு இந்த வேலைகளை செய்வதற்கென்றே ஒரு அறக்கட்டளையை நிறுவி அதற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை செஞ்சிட்டு இருக்கேன். இப்படி இப்படி பண்ணால் இப்படி இப்படி நடக்கும்ன்ட்டு. அதனால் பூமிதான நிலங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தாராளமாக பயன்பெறலாம். சார், இருபதாயிரம் ஏக்கருக்குள்ள வழங்கப்பட்ட நிலங்கள் அவை அன்று யாருக்கு வழங்கப்பட்டதோ அவருடைய கட்டுப்பாட்டில் அது இருக்காது. அது ஒரு ஒரு தவறான நபரிடம், ஏற்கனவே நிலம் வைத்திருக்கிற நபரிடம் இருந்தால் நிலமற்ற மக்கள் நிச்சயமாக அவர் உடனடியாக கேட்டு செய்யலாம். பூமிதான நிலத்தை பொறுத்த வரைக்கும் அரசு வேகமாக நடவடிக்கை எடுக்கிறது. பூமிதான நிலத்தை பொறுத்த வரைக்கும் வேகமாக நடவடிக்கை எடுக்கிறது. மனுக்கள் போகாததனால் நிலங்கள் கிடைக்கவில்லை. என்னது? மனுக்கள் போனால் பூமிதான நிலங்கள் கிடைக்கிறது. மனுக்கள் போகாததாலேயே நிலங்கள் பெறவில்லை. அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிர்வாகத்துல பெட்டிஷன் வரவில்லை. அரசினுடைய மொழி மனு, அரசினுடைய கம்யூனிகேஷன். இப்போ நான் உங்ககிட்ட தமிழில் பேசுகிறேன், புரியுது. இப்போ ஒரு சைனாக்காரங்கிட்ட போய் தமிழில் பேசுனா அவனுக்கு புரியாது. அப்போ அந்த மொழி அரசுக்கு மொ மொழி எழுத்து மொழி அழு எழுத்து மொழி உங்களுடைய பேனா வேலை செய்வதை நிறுத்திவிட்டது. கற்றறிந்த வழக்கறிஞர்கள், கற்றறிந்த நில ஆர்வலர்கள் அனைவரும் நேரம் ஒதுக்கி நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேரணும்னா பூமிதானத்துக்கு நீங்கள் ஒரு மனுக்கள் எழுதி அனுப்பினால் அவை வேலை செய்வதை நீங்கள் நல்லாக பார்க்கலாம். நேரடியாக உடுமலைப்பேட்டையில் நான் வாங்கி கொடுத்துருக்குறேன். நேரடியாக உடுமலைப்பேட்டை பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். என்னுடைய கள அனுபவத்தில் சொல்கிறேன். மனுக்கள் வந்தால் தாராளமாக செய்து கொடுப்பார்கள். மனுக்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் இன்னும் வேகமாக செய்து கொடுக்கலாம். ஆக பூமிதான நிலங்களில் இருக்கிற இருபத்தி ஏழாயிரம் ஏக்கரில் வழங்கப்படாத ஏழாயிரம் ஏக்கர்கள், வழங்கப்பட்ட இருபதாயிரம் ஏக்கரில் தவறான உரிமையாளர்கள், தவறான தகுதி இல்லாத ஏற்கனவே பயணித்தவர்கள் எல்லாம் இருந்தாங்கன்னா நீங்கள் தாராளமாக அவற்றை வந்து பெறலாம் என்பதை நான் முதல் கட்டமாக சொல்லிக்கிறேன். இப்போ அதுக்கு சார் என்ன சார் பண்ணணும்? ஆக அந்த கிராம கணக்கை எடுக்கணும். அந்த கிராம கணக்கினை எடுத்துட்டு நீங்கள் கிராம வரைபடம் எடுக்கணும். இது ரெண்டையும் எடுத்துட்டு லொக்கேஷனை போய் பார்த்தீங்க பார்த்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு புரிந்துவிடும். அதன் பிறகு பூமிதான பதிவேடு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே பூமிதான பதிவேடு என்று ஒன்று இருக்கிறது. அந்த பூமிதான பதிவேட்டை நாம் கேட்டு வாங்க வேண்டும். அதில் உறுதி செய்யப்பட்ட பூமிதான நிலங்கள், உறுதி செய்யப்படாத பூமிதான நிலங்கள் என்று ரெண்டு இருக்கிறது. அன்கன்ஃபர்ம்டுன்னு இருக்கும், கன்ஃபர்ம்டுன்னு இருக்கும். அதை நாம் எடுத்து நாம் அதை எடுத்து உறுதி செய்யப்பட்ட நிலங்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கிறதா, உறுதி செய்யாத நிலங்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கிறதா என்று பாருங்கள். உறுதி செய்யப்பட்ட நிலங்கள் என்றால் நான் சொன்ன இருபதாயிரம் ஏக்கருக்குள்ள வரும். உறுதி செய்யப்படாத நிலங்கள் என்றால் ஏழாயிரம் ஏக்கரில் வரும் அப்படி என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு, அதற்கு பிறகு உறுதி செய்யப்பட்ட நிலங்கள் என்றால் தாராளமாக ஒரு ரெண்டு பக்க அளவிலே நீங்கள் மனுக்கள் எழுதினாலே போதுமானது. உறுதி செய்யப்படாத நிலங்களாக இருந்தால் பதிவுத்துறையிலே நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தைந்து வரை மேனுவல் ஈசி போட வேண்டும். அப்படி மேனுவல் ஈசி போடும் பொழுது, கைமுறை ஈசி போடும் பொழுது அதில் பூமிதானம் ஊர்ஜிதப்படுத்த தாசில்தார் என்ன பண்ணுவார்னா, பூமிதானம் என்று அறிவிக்கிறேன் என்று பிரகடன நோட்டீஸை அந்த பத்திர அலுவலகத்திலே அவர் பதிந்திருப்பார். அந்த பத்திர அலுவலகத்திலே அவர் பதிந்திருப்பார். அதனை நீங்கள் எடுத்து அந்த காப்பியை எடுத்து அதில் இருக்கின்ற சர்வே எண்களில் பார்த்து அதனை வைத்து நீங்கள் மேல்முறையீடு செய்ய வேண்டும், மனு செய்ய வேண்டும். ஏழாயிரம் ஏக்கரில் இருக்கிறவங்க அதனை வைத்து நீங்கள் பண்ணணும். நீங்கள் இதை உறுதிப்படுத்துங்க, இதை இறுதிப்படுத்துங்க, இந்த ஏழாயிரம் ஏக்கரை இறுதிப்படுத்தாமல் இருக்கீங்க, அதை நீங்கள் இறுதிப்படுத்துங்கன்னு சொல்லி இறுதிப்படுத்த சொல்லி அதன் பிறகு அதனை தானம் வழங்க கேட்க வேண்டும். குவாலிஃபைடு பெனிஃபிஷியர்களாக இருந்தால், பயனாளிகளாக இருந்தால் பூமிதான நிலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதிலே எந்தவித தயக்கமோ கருத்தோ இல்லை. ஒன்று. அதன் பிறகு பூமி தானம் விடுங்க, கிராம தானம்னு ஒன்று இருக்கு. அதாவது ஒரு கிராமத்தையே கிராம தானம் என்று டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க. அந்த காலத்திலே ஒரு அயன் கிராமம், ஒரு ரெவன்யூ கிராமத்துல மூன்றுல ஒரு பங்கு பெரும் பரப்பே பூமி தானமா போயிடுச்சு. பக்கத்து கிராமத்துல ஒரு பெரும்பரப்பு போயிடுச்சு, இன்னொரு கிராமத்துல ஒரு பெரும்பரப்பு போயிடுச்சு. அதாவது மூணு மூணு கிராமத்தையும் சேர்த்தா முந்நூறு ஏக்கர் இருக்குன்னா அந்த மூணு கிராமத்து மக்கள் இல்லை யார் அவங்க பயனாளியோ அந்த பயனாளிகள் எல்லாம் சேர்ந்து அது தனியாக பூமிதான பஞ்சாயத்து, அது தனி பஞ்சாயத்து, அது பூமிதான கிராமம். இப்போ நாம் அப்படி ஒரு கிராமம் இருக்கிறதே மறந்துட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறது எப்படின்னா, இப்போ கோயம்புத்தூரில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவினாசி வட்டத்தில் சேவூர் கிராமம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சேவூர் கிராமம் இருக்குது அப்படின்றதுனா சேவூர் கிராமத்தை ஒட்டி ஆ ஆலத்தூர் கிராமம் இருக்குது. ஆலத்தூர் கிராமத்தை ஒட்டி உங்களுக்கு மண் மொண்டிப்பாளையம் கிராமம் இருக்குது. இந்த மூணு கிராமத்துலேயுமே முந்நூறு முந்நூறு ஏக்கர் இருக்குது. நிறைய கூட்டம் இப்போ அது ஆயிரம் ஏக்கர் ஆகிப்போச்சு. இதில் கிட்டத்தட்ட ஒரு இதில் ஒரு நூறு பயனாளி, அதில் ஒரு இரநூறு, ஒரு ஐநூறு குடும்பம் இதில் அன்னைக்கு பூமி தானமாக வேலை பார்க்குதுன்னா அவை கிராம தானமாக அந்த பஞ்சாயத்து வாக்கப்பட்டு இவர்கள் இவர்களுடைய தலைவர்களை இவர்களே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். யாரு இந்த இவர்கள் தனி பஞ்சாயத்தாவே அது மாறலாம். அவை உன் சட்டத்தில் அப்படியே இருக்கு, நிர்வாக நடைமுறையில் அப்படியே மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. அவங்க கிராமதான பஞ்சாயத்தாக அவர்கள் மாறிக்கொள்ளலாம். அவர்கள் கிராமதான பஞ்சாயத்தாக மாறி அவர்களுக்குள்ளேயே வார்டு மெம்பரை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அந்த நிலங்களில் அவங்க பண்ணலாம். ஒன்றே ஒன்று, காந்திக்கு ஒரு சிலை இருக்கணும். ரா சாயங்காலம் வாரத்துக்கு ஒரு வாட்டி ரகுபதி ராகவ ராஜாராம் ஒரு பாட்டு பாடுனா அது கிராமதான கிராமம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த கிராமதானங்கள் மதுரையை சுற்றி அதிகமாகவும், செங்கல்பட்டு கிராமங்களிலே கொஞ்சமோ, திண்டுக்கல்லில் கொஞ்சமோ அப்படின்னு ஒரு ஒரு சில மாவட்டங்களில் இருக்கின்றது. இந்த நிலங்கள் அனைத்துமே கிராமதானம் என்ற அந்த ஸ்தாபிதம், அந்த கான்ஸ்டியூட் பண்ணாங்கல்ல சட்டத்தில், அது சட்டத்தில் இருக்கு. அது இந்த பியூரோக்ராட்ஸில் பூமிதான போர்டில் அது செதஞ்சு போய் உயிரிழந்து போய் இருக்கிறது. அப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அந்த ஒரு குழுவாக இருக்கின்ற மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்கள், புறமாக இருக்கிற மக்கள், நாங்கள் தனி பஞ்சாயத்தாக மாறுறோம்னு சொல்லி பூமிதான சட்டப்படி எங்களை கிராமதானமா பூமிதான கிராமமா அறிவிங்கன்னு சொல்லி தாராளமாக அந்த வேலையை செய்தால் ஒரு நிலம் அந்த சாதாரண அடித்தட்டு மக்களுக்கு போய் சேரும். அதற்கும் இந்த பேனா அந்த அவங்களுக்கு தெரியாது. இந்த வாலண்டியர் நீங்கள் எழுத ஆரம்பிச்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஆக சட்டம் இருக்கிறது, ஆனால் இந்த பியூரோக்ராட்ஸில் அது வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை நான் வெளியே கொண்டு வந்து இப்பொழுது பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றேன். செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்கிற கிராமதானத்தில் இருக்கிற ஆக்கிரமிப்புகளை பார்க்க சொல்லியிருக்கிறேன். அதுபோல் வாய்ப்பு இருக்கின்றவர்கள் நீங்கள் இந்த போல கிராம தானங்களை அடையாளப்படுத்தி அதில் நீங்கள் நிலமற்றவர்களுக்கு பயன்பெறுவதற்கான வேலைகளை நீங்கள் செய்யலாம். இப்போ விவசாயம் என்று தான் அதில் இருக்குது. விவசாயம் என்றால் வெறும் நெல் பயிர் தொழில் மட்டும் அல்ல, கால்நடைகளும் தேன் வளர்த்தல் முதல்.